தண்ணி கோலம் எடுத்து தங்க போட தண்ணிக்கு போனேன்.
தண்ணி கோட மரத்து தங்க புள்ள தண்ணிக்கு போனே, நான் தண்ணிக்கு போனேன், தண்ணிக்கு போனேன். மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போனே, பார்க்க போனே, பார்க்க போனே. மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போனே,
மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு மச்சான தான் பார்க்க போறேன்.
பார்க்க போனேன், பார்க்க போனே. கணவரை வச்சுக்கிட்டு கணவரை வச்சுக்கிட்டு கணவரத்தை பார்க்க போனே, பார்க்க போனே, பார்க்க போனே.
கனகாமரச்சி கணவரை பார்க்க போறேன், கணவரை தான் பார்க்க போறேன்.
ஏல ஏலோ ஏல ஏலோ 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 ஏலோ.
ஏழோ ஏழோ. சீ சீ, இனி உள்பாவடை போடாம இப்படி வர்ற,
உள்பாடை 200 ரூபா வைக்கிறாங்க, 1000 60 ரூபாயில சோழி முடியுது.
இப்படி காலை தூக்கிட்டுச்சு.
வெட்டிக்கார மாமா, என்ன பொம்பளை வாழ்க்கை. சரி, பொண்ணா பிறக்கிறதே தவறுதே. சரி, திட்டிதான் அடிக்கலாம்.
உன்னையெல்லாம் கல்யாணம் முடிச்சு என்ன செய்ய?
பொண்ணா பிறக்கிறதே தவறுதே. சரி, பகல்லையும் போட்டு குத்துறாங்க, நைட்டுக்கும் போட்டு குத்துறாங்க.
உன்னையுமாவா உன்னையும் விளங்காதவைய.
இதுவும் தண்ணி போட்ட வேண்ட மாட்டினா தண்ணியா விட்டுட்டு போயிடுவேன். கஞ்சா போட்ட வேண்ட மாட்டினா அவன் என்ன நினைச்சு கசக்குறானோ அதே கசக்கிட்டேன்.
எது கிடைக்குதா? ரொம்ப ரைடா இருக்கு. எது கிடைக்குமா? ரொம்ப ரைடா இருக்கு.
என்ன இதே கேட்குற? எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு. கொசு மூக்குல கடிக்குது, மூக்கு நோண்டி கொசா இருக்குமோல. எல்லாரும் கல்யாணம் பண்ண நான் கல்யாணம் பண்ணு. கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை.
புருஷன் உயிரோட இருக்கானா?
எப்படி இருப்பேன்? ஈபியில வேலாக்கிறன கல்யாணம் பண்ணு. சரி, ஈபியில வேலாக்கிற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாத்திருவேன். அந்த முதலே நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு போஸ்ட் மரத்தில் ஏற யாவத்தில் எண்ணெய் மல்லுக்கட்டி ஏற ஆரம்பிச்சிடுறேன். ஏ குண்டி அடிக்கிறாங்கடா.
சரி, அதுதான் போனா போதுன்னு ஒரு இவரை கல்யாணம் பண்ணு, ஐஸ் விற்கிறவனே. சரி, ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும் அப்படின்னு. அந்த முதல் நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு கப்பு கோன் புருட்டு பால் mixture ice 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 ஐஸுங்கிறேன். அவன் இதே சிந்தனையில தூங்க, எம்புட்டு தண்ணி தான் குடிப்பேன். இல்லை, அது மனுஷன் தானே, வேற என்ன ஆட்டுக்குட்டி கொண்டாந்து வச்சு 5 லிட்டர் அடிச்சுக்கிறது. ஏற்கனவே பார்த்தேன் ஒரு ரவுண்டு நீ அடிச்ச, அதுவும் காலி ஆயிருச்சு. லெவலில் சில்வர் சட்டியில் கொண்டு வராமல் இருந்தியே. சரி, அதுதான் போனா போன்னு ஒரு கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ணு. சரி, கொத்தனாரை பார்த்து கல்யாணம் பண்ண அந்த ஆள் எப்படியா வீடு பூசியா காப்பாத்திருவேன். அந்த முதலை நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு ஏதாவது உடம்புல ஓட்ட தெரிஞ்சா பளிச்சுன்னு அடைச்சிட்டு அவன் பாட்டில் படுத்துக்கிறேன். இதே சிந்தனையிலே இருப்பேன் அவளை. சரி, அதுதான் போனா போன்னு இந்த மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணு, சதீஷ் மைக் செட்டை. சரி, மைக் செட்டுக்காரரை கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனால் 1 லட்சம் 2 லட்சம். ஏய், ஒரு செவைக்கு இருவேன், எனக்கு ஒரு பக்கமாக உருண்டுக்கிட்டே இருக்க. சரி, மைக் செட்டுக்காரர் கல்யாணம் பண்ணா ஒரு நிகழ்ச்சி போனால் 1 லட்சம் 2 லட்சம் நல்ல காசு அப்படின்னு 2 பேரும் கல்யாணம் பண்ணி முந்தா நாள் முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம். இல்லை, அந்த சோத்தையும் சொல்ல வரேன். உன் சிந்தனை லைட்டு போட்டாங்களேன்னு கேட்குறேன். முதல்ல அந்த ஆள் போட்டானான்னு பார்க்குறாங்களே, அதை பார்க்க மாட்டேங்கிற. 2 பேரும் கல்யாணம் பண்ணி முதல் இரவு ரூமுக்கு போயிட்டோம். போனவனா வேறு இந்த ஆளுக்கு மைக்கில் பேசுகிற ஞாபகம் வந்திருக்கும் போல. மைக்கை போட்டு பேச ஆரம்பிச்சிட்டார். இன்றிரவு சரியாக 10 மணி அளவில் முதல் இரவு நடைபெறும், அனைவரும் தெல்லாம் வந்து கண்டு கழிக்கும்னு கூட்டம் கட்டிக்கிட்டு ஏறிட்டாங்க. என்னடா கோயில் கும்பாச்சம்மா, 10 பேரும் ஓட்ட கழட்டிட்டேன், 15 பேரும் கிடுக பிச்சுட்டேன், 5 பேரும் சன்னலை பேத்துட்டேன், 2 பேரும் செவத்துல ஓட்ட ஓட்டிட்டு இருக்கேன். முதல் இரவு பார்க்க நல்ல வேளை கேமரா மேல 18 கேமரா. நல்ல வேளை அந்த நேரம் கரண்ட் போச்சு, இல்லைன்னா என் ஜாக்கெட்டும் கழிச்சிருப்பாங்க, குண்டியும் கழிச்சிருப்பாங்க. சரி, அதுதான் போனா போகுதுன்னு எத்தனை புருஷங்கள் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு ஒரு இவரை பார்த்து கல்யாணம் பண்ணு, அரசியல்வாதியை. சரி, அரசியல்வாதியை பார்த்து கல்யாணம் பண்ணா நல்ல சில்லற புழக்கம், காசு மேல காசு, மாடி மேல மாடி, காரிலே போகலாம், ஏசியிலே பொழந்துக்கிட்டு படுக்கலாம்னு. அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணி 10 வருஷமா பிள்ளையே இல்லை. ஓயாம மீட்டிங் போயிட்டா புள்ள மசுறு நான் உறக்கும். 11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன். மாசமாயிட்டா எவ்வளவு சந்தோஷம். அதுல ஆன மாசம்தான் இது. வயிறை பார்த்தா செல்ஃபி எடுத்துக்க, அவங்க உடனே வயிறை பார்த்தா தெரியுதான். 11வது வருஷம் நான் மாசமாயிட்டேன். மாசமாயிட்டா எவ்வளவு சந்தோஷம். அதுக்கு யார் காரணமா இருக்காரோ அவர்கிட்ட போய் சொல்றதுதான் பெரிய சந்தோஷம். சந்தோஷத்திலே சந்தோஷம் ஒரு பெண்ணு தாய்மை அடைகிறது. என்னங்க என்னங்க நீங்க அப்பா போறிய அப்படின்னு போய் அரசியல் வாயிட்ட சொன்னேன். அந்த ஆள் உடனே பேச ஆரம்பிச்சிட்டார். இது நான் செய்த சதி இல்லை, எதிர்கட்சிக்காரன் செய்த சதின்னு. ஏன்னா மாசமாக்கிற மாட்டா செஞ்சாங்க. அதனால எங்க அப்பா வந்து எங்களை கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லியிருக்கார். நான் வந்துட்டேன், என் தோழி பெண் வந்தா தான் இங்கே சிறப்பு உண்டாகும்.
யாத்தி பொம்பளைக்கு பொம்பளை.
முதல்ல முகத்தை பார்த்து பேசிட்டு இதே பார்த்து பேச, முகத்தை பார்த்து பேசு.
ஏய் இல்ல, இது வந்து ஒரு இரு, ஒரு பெண்ணுக்கு வந்து இது அமைப்பா இருக்கணும் தான் பேரு.
உங்களுக்கு போறாமே. அம்மா
என்னது? ஐய, என்ன மேலே ஏறிக்கிச்சு?
என்ன பெரிய பொலா இருந்தா.
இந்த இந்த வச்சுக்க, விளக்க மாதிரி பிஞ்சு வரும்.
ஏ இதே நீ வந்தால இருந்து இந்த பொம்பளையே நோக்கிக்கிட்டு இருக்க, உன் கதை தெரியல. நீ தானே டான்ஸ் வர சொன்னா இப்போ நீ பந்து எடுக்கிற பட்சத்தில் ஒரு அமுக்கு அமுக்கி வீசுறா.
ஏய், இது என்ன விளையாட்டு சாமான? எடுத்து நீ பாட்டுக்கு போடுற, எடுத்து நீ பாட்டுக்கு உள்ள வைக்கிற.
விளையாடுறதுக்கு தானே வச்சிருக்கிறது உடம்புல.
ஒரு பொம்பளைக்கு முதல்ல தன்னடக்கம் முக்கியம். ஏய், கீழே இது பண்ண முதல்ல.
கரெக்டா இருக்கா?
அப்ப என்னைக்கு நம்ம எங்க போறோம் தெரியுமா?
எங்க போறோம்?
என்ன நாள் தெரியுமா?
இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை வள்ளியம்மையோட சேர்ந்து நம்மளாம் திணை காவலுக்கு போறோம்.
ஆமாடா.
அங்க போய் அம்மாவோட சேர்ந்து பறவைகளை விரட்டணுமா அப்படின்னு
ஆமா, அம்மாவோட சேர்ந்து பறவை வேட்டைக்கு தான் அப்பா நம்மள்ட்ட சொல்லிட்டு
நம்பிராஜ தந்தையார் நம்மள்ட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆமா, அப்பா சொன்ன
வாக்க தட்டப்படாது.
தட்டப்படாது, அப்பா மொழியை தட்டப்படாது.
ஆமா, அப்பா மொழியை தட்டப்படாது. அப்புறம்
அம்மா வரதுக்கு முன்னால சில விஷயங்கள்லாம் உன்கிட்ட கேட்கலாம்னு இருக்கிறேன்.
அப்படியா?
ஏன்னா அம்மா வந்தா ரொம்ப கோவக்காரவங்க, ஏதாவது தப்பு தவிர நம்ம பேசணும் இமிடியட்டா உன்னை வேலையை விட்டு அம்மா தூக்கிடுவாங்க.
அடாடா, பெரிய கவர்மெண்ட் உத்தி அந்த வேலை. லேசா மழை வந்தா தலையில தட்டி வெட்டி ஓடி போயிடணும்.
ஏய், அம்மா நம்மளை பார்த்து சம்பளம் கொடுக்குறவங்க, பார்த்து பத்திரமா பேசுவாங்க.
ஓ ஓ ஓனரம்மா, அம்மா அம்மா வர்றாங்களா?
ஆமா வருவாங்க. ஆமா, திரும்ப ஒரு பொம்பளைக்கு கூந்தல் தான் அழகுன்னு இருக்காங்க.
என்னடி அம்மா?
இது எங்கே வாங்கினேன்?
திருவிழா நான் சந்தையில்
சீ கருப்பத்துல. அதை ஒரு ஷாம்பு போட்டு ஒரு சீயக்காய் போட்டு நல்லா பளபளன்னு வச்சா என்ன?
போடுவோம் தான் பார்த்தேன்.
போட்டியா இல்லையா?
எங்கே போட விடுறாங்க?
ஏன் நீ எதை சொல்ற?
எதை கேட்குற நீ?
நான் சொன்னது ஷாம்பு போட்டியா?
சேம்பா? இல்ல, நான் இதுக்கு போடுற சேம்பு கிடைக்கல.
ஏன் வேற என்ன ஷாம்பு போடுவ?
ஓக்காம 2 2 ரிபிள் 2, ஓக்காம 2 2 ரிபிள் 2 ஷாம்பு
ஏய், என்ன டூ? அட சரி சரி சரி. உன் மேனி நல்லா கமகமன்னு வாசமா இருக்கு, என்ன தேய்க்கிற?
எல்லாம் இதே லைஃபாய் சோப்பு.
லைபாய் தான் போடுவியா? சரி சரி சரி. ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம், மாசமா இருக்கிறேன்னு கேள்விப்பட்டேன், யாருக்கு?
எதை கேட்போம்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கா. அம்மா யாருக்குன்னே தெரியல. முந்தா நாள் தண்ணியை போட்டு படுத்துட்டேன்.
நீ தண்ணி போட்டு படுத்தியா?
நான் தான் அசந்துட்டேன். நாடாது போன அசதி.
சொரணக்கிட்டு போய் படுத்து கிடந்த?
பின்னால போனேன், ஒண்ணுக்கு போக முடியும்.
ஏன்
5 வேளை என்னை கட்டி பிடிச்சி தூக்கிட்டு போயிட்டாங்க.
என்ன பண்ணாங்க? தூக்கிட்டு போய்
விட்டுங்கடா விட்டுங்கடான்னு சொன்னேன்.
விட்டுட்டாங்களா?
விட தாண்டி வந்திருக்க லூசு முண்டா சத்தம் இரு அப்படின்னு சொன்னேன்.
ஏய், எதை விடதான்?
விட்டுங்கடா விட்டுங்கடான்னு சொன்னேன். விட தாண்டி வந்திருக்க லூசு முண்டா சத்தம் இருன்னு சொன்னாங்க. நான் ஊ ஊன்னு சொன்னேன்.
ம்,
ஏ அப்புறம் செய்யலாம், இப்போ அது கையாது அப்படின்னு வாயில துணியை வச்சு அடைச்சிட்டாங்க வாயில.
என்னத்த செய்யறவன்? சரி, மாசமா இருக்கிறியே, டாக்டர்கிட்ட போனியா? கையை விட்டு பார்த்தாரா?
டாக்டர்கிட்ட போனியா?
இல்ல மருத்துவர்கிட்ட போனியே?
லூசு சிரிக்கி கையா வச்சு பார்த்தாரு கேள்வி. இவன் சொன்னார் 8:45.
எத்தனை மாசம் சொல்லியிருப்பாரு? என்னன்னு? அது என்ன 8 மாசம் 9 மாசம் கேள்விப்பட்டிருக்க, 8.75ங்கிற முக்குவியா?
முக்கணும்ல.
அதை மட்டும் சொல்லு.
ஓ வகுத்த பார்த்தா 5-6 பிள்ளை உள்ள இருக்கும் இருக்கு.
சரி, ஸ்கேன் போட்டு பாத்தியா? ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையா?
அது என்னன்னே தெரியும்.
என்ன?
ஏதோ யானை குட்டி தும்பிக்கை தான் கீழே தொங்கிக்கிட்டு இருக்கு.
சரி, குழந்தை பிறந்தா யார் பேரை வைப்ப?
குழந்தை பிறந்தா இந்தா
யார் இது வேறயா?
இவர் தான்
முனியாண்டியாமே. சரி சரி.
முனியாண்டி தான் தொங்குவான். கிடு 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 கிடு.
சரி, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னடி?
நல்ல பொம்பளை, நல்லா அழகா இருக்கிற, நெஞ்சில ஏன் விட்டு மசுரு?
அம்மா, நெஞ்சில மட்டுமா இருக்கு?
டேய்!
பெரிய பொல்லாததான் கேட்டுக்கிட்டு இருக்க.
ஒரு பொம்பளை உள்பாவடன்னு ஒண்ணு கட்டுறதா இல்லையா?
அடி உள்பாடா 200 ரூபா வைக்கிறாங்க. 1000 60 ரூபாயில சோழி முடிஞ்சு. இப்ப 1000 தான் விலை ஏத்திட்டாங்க.
ஃப்ரீயா தெரியுவ.
ஆமா, பொம்பளை பிள்ளைன்னா துறந்த மனசா இருக்கணும்.
சரி, வள்ளியம்மாவுக்கு 7 பேர் அண்ணன் தம்பி.
ஆமா,
இந்த 7 பேர்த்துல வீரத்தேவனை தான் நான் விரும்புறேன். நீ யார விரும்புற?
நான் வந்து காமத்தேவனை.
காமதேவனா? யார் அவர் காமதேவன்?
காமதேவனா அவன் இதே சோழியா திரிவேன்.
சரி, சரி. நம்பிராஜாப்பா உன்னைய பத்தி உன்னையவே பத்தி புலம்பிக்கிட்டு இருக்காரு. என்ன செஞ்ச வர?
நங்கை மோகினி அம்மா கற்ற சேலையை நான் கட்டி படுத்தேன். மூதவி பொண்டாடி தெரியாம என் மேல ஏறி படுத்தேன்.
ஏய், அப்பா மரியாதை பேசுறதா அம்மாவுக்கும் ஒரு குண்டே விடுவாங்க, ஞாபகத்துல வச்சுக்க.
சரி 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 சரி, வாமாவா.
ஒரு முறையில உனக்கு மாமனார் முறை வேணும். நம்ம மாமனாரும் நம்ம தான் மதிக்கணும், சரியா?
நானும் மாமா
வாழ்ற வீடு விளக்கு ஏத்தணும். ஏத்துவியா?
விளக்கு ஏத்திட்டு நான் 10:45 அமர்த்திடுவேன்.
எதை?
விளக்க
குடும்ப குத்து விளக்கே நீ தானே கேள்விப்பட்டேன்.
குத்து விளக்குதே.
உன் பேர் என்ன வச்சிருக்கிறப்ப?
என் பேரு கார்த்திகா.
கார்த்திகா. அம்மா வருவாங்க, அருமையான பேரா உனக்கு வைப்பாங்க.
அப்படியா?
ஆமா, அம்மா வர மாதிரி சத்தம் கேக்குது.
அம்மா கூப்பிடுவோம். அப்படியா?
ஆமா,
அம்மா வந்தா தேங்க சிறப்பு உண்டாகும்.
உன் நெஞ்சுக்குள்ளே இன்னாருன்னு சொன்னா தெரியுமா?
பழைய பந்து லப்பர் பந்து வச்சிருக்கேன் தெரியுமா?
வெட்டி வேறு வாசம்.
விரல விட்டா வீசும்,
சே, கர்ம பிடிச்சவனே. பால் வண்ணம் பால் வண்ணம்.
பழசா போச்சு ஓங்கிண்ணம் என் கிண்ணம்.
கரெக்டா சொன்னியா? கிழட்டு தாயலி உன் மண்டைய உடச்சே அப்படியே மான கிடப்பேல. எப்ப பார்த்த என் கிண்ணத்தை?
உண்மையை தானே சொன்னேன்.
அது எட்டி பார்த்துருப்பாப்புல போல.
மூதேவி மூதேவி. ஊருக்கு இந்த மாதிரி இருந்தா ஊரு உருப்புட்டுரு முதல்ல. அம்மா.